பத்து விஷயம் செஞ்சா அல்லாஹ்வின் ரஹ்மத் நமக்கு கிடைக்கும். பத்து விதமான காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு இறைவனின் அருள் கிட்டும் என்பது குர்ஆன் ஹதீஸினுடைய தெளிவுரை. மொதல் விஷயம் என்ன தெரியுமா? மனிதன் உபகாரம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்கும் உபகாரம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும், அடியார்களுக்கும் உபகாரம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு எப்படி உபகாரம் செய்வது? நம்முடைய வணக்க வழிபாடுகள் மொத்தத்தையும் அல்லாஹ் என்ற ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்குவது. அதை தாண்டி வேறு யாருக்கும் இல்லை. என்னை பார்த்து சொல்லணும், நான் பெரிய கொடைவள்ளல், நான் பெரிய ஆபிது, நான் பெரிய நிறைய குர்ஆன் ஓதுறவன், நான் நிறைய ஹஜ்ஜுக்கு போறவன், நிறைய அப்படி இப்படி செய்யறவன் என்பதெல்லாம் இல்லை. என்ன செய்தாலும் அல்லாஹ் என்ற அந்த ஒருமை தன்மை என்பது இபாதத்திலே வெளிப்படுத்த வேண்டும். அப்படி ஒருவர் வெளிப்படுத்தினால் அவர் முஹ்சினாக இருக்கிறார், உபகாரம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவது அடியார்களுக்கு அல்லாஹ் சொன்னா அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக், அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செஞ்சிருக்கான்ல, அந்த மாதிரி நீங்களும் பிறருக்கு உபகாரம் செய்யுங்கன்றான் அல்லாஹ். இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், அல்லாஹ்வின் அருள் யாருக்கு கிடைக்கும்? யாருக்கு மிக சமீபத்தில் இருக்கிறது? முஹ்சினீன்களுக்கு சமீபத்தில் இருக்கிறது. யார் உபகாரியாக இருக்கிறாரோ, அடுத்தவருக்கு இடைஞ்சல் கொடுக்காம, அடுத்தவருடைய வம்புல போய் விடாம, அடுத்தவருக்கு தொந்தரவு கொடுக்காம, எல்லா விஷயத்திலும், அது உறவுகளாகட்டும், வியாபாரமாகட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அவர் உபகாரியாக இருக்கிறார். ஒரு பேச்சாலோ அல்லது வழிகாட்டுவதன் மூலமாகவோ அல்லது வந்து நல்ல வார்த்தைகளை சொல்வதன் மூலமாகவோ அல்லது போற வழியில ஏதாவது இடர் தரக்கூடிய பொருள் கிடக்கிறது அதை எடுத்து ஓரம் போடுவதன் மூலமாகவோ ஏதோ ஒரு ரீதியிலே அவர் உபகாரியாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான் அவருக்கு அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இரண்டாவது, யாருக்கு அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும்? யார் முத்தகியாக இருக்கிறாரோ, அல்லாஹ்வை பயந்து இருக்கிறாரோ, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய சிந்தனை அவர் உள்ளத்திலே அலாதியாக இருக்கிறதோ அவருக்கு அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். பாருங்க பெருமக்களே, நோன்பு ஏன் அல்லாஹ் கடமையாக்குறான்? நோன்பின் கடமையானதின் பின்னணி என்ன? அதனுடைய தாத்பரியம் என்ன? அல்லாஹ் சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பக்தியானவர்களாக ஆகணும், தக்குவாதாரிகளாக ஆகணும். எல்லா நேரமும் அல்லாஹ் பார்க்கிறான்ற உணர்வு நோன்புல வருது இல்ல? அந்த உணர்வு இருக்கிறதுனால தானே தனியா ரூம்ல இருக்கும் பொழுது சாப்பிட மாட்டேங்க. உன் பக்கத்துல உனக்கு விருப்பமான உன்னுடைய உன்னுடைய அழகு மங்கை உன் மனைவி இருக்கிற பொழுதும் தொட மறுக்கிறாயே, பக்கத்தில் போவதற்கு பயப்படுகிறாயே, ஏன்? அல்லாஹ் பார்க்கிறான், நோன்பு வச்சிருக்கேன். இந்த அல்லாஹ் பார்க்கிறான்ற சிந்தனை ஆயுசு முழுக்க உனக்கு வரணும். லஅல்லக்கும் தத்தகூன், நீ முத்தகியாக ஆக வேண்டும். குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆன் யாருக்கு வழிகாட்டும்? ஹுதல் லில் முத்தகீன், யார் முத்தகியாக தக்வா உள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு வழிகாட்டும்.
யாருக்கு அல்லாஹ் அளவே இல்லாமல் கொடுப்பான். நீங்க நினைச்சுக்காதீங்க அளவே இல்லாமல் கொடுத்தல் என்பது நிறைய காசு இருக்கணும் இல்ல, அப்படி நிறைய பேங்க் பேலன்ஸ், நல்ல வசதி, இதுதான் அளவில்லாமல் கிடைத்தது என்பது அல்ல. அளவில்லாமல் கிடைப்பது என்பது குறைவாக இருந்தாலும் நிறைந்த பரக்கத், நிறைந்த பரக்கத். பரக்கத்துக்கு பொருளே சொல்ல முடியாது, அர்த்தமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை தான் பரக்கத்து. பத்து ரூபாயை வச்சு பத்து லட்சம் ரூபாய் செய்ய வேண்டிய காரியத்தை பத்து ரூபாய் செஞ்சுதான் அந்த பத்து ரூபாய் பரக்கத்துக்குன்னு அர்த்தம். பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணியும் நம்ம காரியம் நிறைவேறலைன்னா அதுல பரக்கத்து இல்லைன்னு அர்த்தம். ஷார்ட்டா சிம்பிளா புரியறதுக்கு சொல்றேன். அப்போ யாருக்கு அளவில்லாமல் கொடுப்பான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹ்வை பயந்து வாழுகிறாரோ எல்லா வழியையும் அவருக்கு அல்லாஹ் லேசாக்குவான். வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். நாடாத புறத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ரிஸ்கை கொண்டு வந்து கொடுப்பான். நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார் நமக்கெல்லாம் அங்கேயிருந்து வருமான்னு சொல்லி. ஆனா வந்து வரும், வந்து நிற்கும். ஏன்? அல்லாஹ்வின் இரையச்சம் அவர் உள்ளத்திலே இருந்ததினுடைய வெளிப்பாடு அல்லாஹ் உதவி செய்கிறான். அப்போ யார் தக்வா உள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வின் அருள் கிடைப்பதற்கு மிக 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 தகுதியானவராக அவர் இருக்கிறார். மூணாவது, அடியார்களின் மீது, அல்லாஹ்வின் படைப்பின் மீது இரக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் படைப்பு உலகத்தில் நிறைய இருக்கு, மனிதர்கள் மட்டும் இல்ல, மனிதர்களை தாண்டி வாயில்லாத ஜீவராசிகளும் கூட அல்லாஹ்வின் படைப்பினங்கள் தான். அதன் மீதும் இரக்கமுள்ள நபராக இருக்க வேண்டும். ஹதீஸ்ல வருதா இல்லையா? தாகத்தோடு ஒருத்தர் வந்தாரு, தன்னுடைய காலுறையை கலட்டினார், கிணத்துக்குள்ளே இறங்கினார், தண்ணீர் அடித்தார், குடித்தார். மேலே வந்து பார்த்தார், ஒரு நாய் நாக்க தொங்க போட்டு நாய் தரையிலே மண்ணை நக்கி கொண்டிருக்கிறது. நினைத்தார், நமக்கு ஏற்பட்ட தாகம் தானே அதுக்கும் ஏற்பட்டிருக்கு, நமக்கு அறிவு இருக்குது, கீழே இறங்கணும், தண்ணியை பிடிச்சோம், அதுக்கு அந்த ஆறாவது அறிவு இல்லையே என்று கீழே இறங்கி மறுபடியும் தண்ணியை இறப்பி கொண்டு வந்து அந்த நாயினுடைய தாகத்தை தீர்த்தார். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மனிதர் அதன் காரணமாக சொர்க்கத்திற்கு போவார். தாகித்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்தார் என்ற காரணத்திற்காகவே அவர் சொர்க்கத்திற்கு போவார். இங்கே நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததினால் சொர்க்கம் கிடைக்கவில்லை, அது தாகத்தோடு இருக்கிறதே என்று நினைத்து ஒரு இரக்கம் பிறந்ததல்லவா உள்ளத்துல, அந்த ஈரம், அந்த ஈரத்துக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மதிப்பு. இந்த ஈரம் வரணும். ஈரம் உள்ள மனம் இருக்க வேண்டும். இறுக்க மனத்தை அல்லாஹ் பிரியப்படவில்லை. இறுக்கமான மனதோடு இருக்கக்கூடாதுங்க. நான்லாம் எதுக்குமே கலங்க மாட்டேன், எப்போதுமே வந்து ஒரு கஞ்சி போட்ட சத்தமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் அல்லாஹ் விரும்புறது இல்லை. ஈர மனம் வேண்டும், இலகும் மனம் வேண்டும். அதை அல்லாஹ் விரும்புறான். இலகும் மனம் உள்ளவர்களை தான் அல்லாஹ் நேசிக்கவும் செய்யறான். ரசூலுல்லாஹ் இலகும் மனம் தான். முதர்னு ஒரு கூட்டம் வருது, அவங்க தோற்றத்தை பார்த்த உடனே கண்ணெல்லாம் கலங்கிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தோற்றத்தை பார்க்கும் பொழுது அப்படியே ஒரு மாதிரி நோஞ்சா மாதிரி, பசிச்ச உடல்ல வயிறுலாம் ஒட்டி போய் ட்ரெஸ் எல்லாம் அப்படி ஒரு மாதிரி பார்த்த உடனே கண் கலங்கி தொழுதாங்க. தொழுதுட்டு மெம்பர்ல ஏறிட்டாங்க. ஏறி சொன்னாங்க, ஜனங்களே, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த செல்வத்தை நீங்க ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு நீண்ட பெரிய ஹதீஸ்.
சஹாபாக்கள் போனார்கள், எடுத்து வந்து கொண்டு கொத்தினார்கள். மதீனா மதீனத்து பள்ளிவாசலிலே உணவு மலை போன்று குவிக்கப்பட்டது, ஆடைகள் மலை போன்று குவிக்கப்பட்டது. எடுத்து அந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் ஃபுல்லா அதை விளம்புனாங்க. அதுக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ்வுடைய முகம் எப்படி மாறிச்சுன்னா, அப்படி பதினான்காம் நாள் இரவிலே சந்திரன் எப்படி பரிபூரணமாக மின்னுமோ திளங்குமோ அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறியது. கஷ்டப்படுறவங்களை பார்க்கும் பொழுது உள்ள அப்படி ஈரத்துல உருகுது. அந்த உருகும் தன்மை யார் உள்ளமாக இருக்கிறாரோ, அந்த தன்மையை யார் பெற்றுக் கொண்டிருக்கிறாரோ, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவருக்கு அல்லாஹ்வின் ரஹ்மத் கிடைக்கும். அர்ராஹிமூன யர்ஹமுஹுர் ரஹ்மான், இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கு ரஹ்மானாகிய அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். இரஹமு மன்ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் ஸமா, பூமியில் உள்ள மக்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அல்லாஹ் நம்ம மீது இரக்கம் காட்டணுமா வேண்டுமா? வேண்டாம். வேணும் அப்படின்னா பூமியில உள்ள மக்கள் மீது நம்ம இரக்கம் காட்டணும். மூணு. நாலாவது, யாருக்கு அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும்? யார் ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்து முஜாஹதா செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். நீங்க கேட்கலாம், நாங்க ஈமான் கொண்டிருக்கோம், ஹிஜ்ரத்லாம் பண்ணலையே, ஜிஹாத்லாம் நாங்க எங்களால எங்க பண்ண முடியுது? மக்கா டு மதீனா ஹிஜ்ரத் பண்ணாங்க சஹாபாக்கள். இறைவனின் பாறை பாதையிலே முஜாஹதா ஜிஹாத் என்ற வீர போர் புரிந்தார்கள். நாங்க எப்படி ஜிஹாத் செய்ய முடியும், ஹிஜ்ரத் செய்ய முடியும்? செய்யலாம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹிஜ்ரத் என்றால் என்ன? மன் ஹாஜர நஃப்ஸஹு, யார் தன்னுடைய நஃப்ஸை தன்னை அல்லாஹ் தடுத்ததிலிருந்து தடுத்துக் கொள்கிறாரோ அவர் ஹிஜ்ரத் செய்கிறார் அர்த்தம். ஒமன் ஜாஹத நஃப்ஸஹு, யார் தன்னுடைய உள்ளத்தை உள்ளத்தோடு போராடுகிறாரோ, உள்ளத்தோடு போராடுகிற போராட்டம் இருக்குத, அது களத்துல வீரத்தை வீரத்தோடு களத்திலே எதிரிகளை சந்தித்து போராடுவதை விட மிகப்பெரியது, மிகப்பெரியது. நேருக்கு நேரு எதிரியை சந்தி சந்திச்சு வாளெடுத்து போராடுவதை விட உள்ளத்தோடு கடந்து போராட்டுகிற போராட்டம் இருக்கிற அது ரொம்ப பெருசு. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த போராட்டத்திற்கு அல் ஜிஹாது அக்பர்னு சொன்னாங்க, பெரிய போர்னு சொன்னாங்க. அப்போ செய்ய முடியும், ஹிஜ்ரத்தும் செய்ய முடியும், முஜாஹதாவும் செய்ய முடியும். ரசூல் அல்லாஹ் சொல்றான் குர்ஆனில, இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹி உலாயிக யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹ். யார் ஈமான் கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வின் பாதையில ஜிஹாது செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் அருளுக்கு தகுதியானவர்கள். அஞ்சாவது, அல்லாஹ்வின் அருளுக்கு தகுதியான கூட்டம் யார்? யார் தொழுகையை மிகச்சரிவர நிறைவேற்றுகிறார்களோ, ஜகாத்தை மிகச்சரியாக கொடுக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வின் ரசூலுக்கு கட்டுப்படுகிறார்களோ. இந்த மூணு பண்பு இருக்கணும். அப்படி இருந்தால் அவர் அல்லாஹ்வின் ரஹ்மத்துக்கு தகுதியாகுவார். அல்லாஹ்வின் ரஹ்மத் வேண்டும் வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்தால் எப்படி அல்லாஹ்வின் ரஹ்மத் கிடைக்கும்?
அல்லாஹ் என்னுடைய செல்வத்திலே, என்னுடைய பொருளாதாரத்திலே, எனக்கு தந்ததிலே அல்லாஹ் பரக்கச் செய்ய வேண்டும், நான் விசாலமாக இருக்க வேண்டும், அள்ளி அள்ளி நான் எல்லோருக்கும் தர வேண்டும் என்ற எண்ணம் வருகிற வருவதற்கு முன்னால் நாம் முதலிலே ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய நிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும். ஜக்காத்தை கொடுத்தோம் சொன்னா அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். அதே போன்று அல்லாஹ்வின் ரசூலுக்கு கட்டுப்படக்கூடிய சூழலுக்கு எல்லா நிலையிலும் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நப்சு ஒன்று சொல்லுது, அல்லாஹ்வின் தூதர் ஒன்று சொல்கிறார்கள் என்றால் நப்சை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அல்லாஹ்வின் தூதரின் வழிக்கு தான் முக்கியத்துவம் தர வேண்டும். இப்ப அஞ்சாவது விஷயம், இந்த மூணையும் பின்பற்றினா அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். ஆறாவது, அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லி துவா செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அருளை கொண்டு வந்து சேர்ப்பான். நான் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு வசனம், குலிதுல்லாஹ அவிதுர் ரஹ்மான், அல்லாஹ்வை அல்லாஹ் என்றும் சொல்லுங்கள், ரஹ்மான் என்றும் சொல்லுங்கள். ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, எதை நீங்கள் சொல்லியும் அல்லாஹ்வை அழைக்கலாம். அல்லாஹ்வின் நாமத்தை சொல்லி அழைத்து அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, வெறுமென்ன துஆ செய்யாதீங்க. அல்லாஹும்ம ரஹம்னி, அல்லாஹ்வே நீ ரஹ்மான், எனக்கு ரஹ்மத் செய். நீ ரஹீம், உன்னுடைய அருளை கொண்டு எங்களை போர்த்திக்கொள். இன்னி அஸ்அலுக பிரஹ்மதிக அல்லதி வசிஅத்த குல்ல ஷை அன் தக்ஃபிர லீ வ தர்ஹம்னி, உன்னுடைய ரஹ்மத் என்பது பூமி முழுக்க இருக்கிறது, எல்லா விதத்திலும் வியாபித்திருக்கிறது. எனவே அந்த அருளை கொண்டு எங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கம் காட்டு என்று அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லி நாம் துஆ செய்கிற பொழுது நாம் அல்லாஹ்வின் அருளுக்கு தகுதியாகுவோம். ஏழாவது விஷயம் என்னவென்றால், குர்ஆனை பின்பற்றக்கூடிய நிலைக்கு நாம் வந்துவிட வேண்டும். குர்ஆன் என்ன சொல்லுகிறதோ அதுதான் என்னுடைய முடிவு, என்னுடைய குடும்பத்தின் முடிவு, என்னுடைய பிரச்சனைகளின் தீர்வு எல்லாம் குர்ஆன் தான். குர்ஆன் சொல்லதின் பிரகாரம் நான் நடப்பேன் என்ற முடிவுக்கு வருகிற பொழுது அல்லாஹ்வின் அருளுக்கு சொந்தக்காரர்களாக நம்மால் ஆக முடியும். எட்டாவது, அல்லாஹ்வும் ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடிய, எல்லா நிலையிலும் கட்டுப்படக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வந்து விட வேண்டும். அப்படி இருந்தாலும் அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். ஒன்பதாவது முக்கியமானது, திருக்குர்ஆனை கேட்டு பழக வேண்டும். திருக்குர்ஆனை ஓதுறோம், பார்க்கிறோம், இது எப்படி நன்மையோ அந்த மாதிரி திருக்குர்ஆனை கேட்கிறதும் நன்மை தான். நன்மை மட்டும் இல்ல, அல்லாஹ்வின் அருளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பெரிய விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறப்பா செஞ்சாங்க. குர்ஆன் இறங்கியது யாருக்கு அப்படின்னா ரசூலுல்லாஹ் தான் இறங்குச்சு. ஆனா அந்த நபி சஹாபாக்களை பல பேரை ஓத சொல்லி கேட்டு ரசிச்சாங்க. கேட்கறது ஒரு அமல், அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வின் அருளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அமல். உபை இப்னு கஅப்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்ஆனை ஓதுங்களேன் நான் கேட்கணும் அப்படின்னா. அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது தான் குர்ஆனே அருளப்பட்டிருக்கிறது, நான் போய் உங்களுக்கு ஓதி காட்டுறதா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சல்லாசன் சொன்னாங்க, விஷயம் அது இல்ல, நீங்க ஓதணும், அதை நான் கேட்கணும், அதை அல்லாஹ் விருப்பப்படுறான்.
நீங்க ஓதணும், அதை நான் கேட்கணும், அல்லாஹ் விருப்பப்படுறான். இதை சொன்ன உடனே ஓன்னு அழுதுட்டாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் ரசூலுல்லாஹ் நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்காங்களா அப்படின்றதுக்கான அழுகல, அல்லாஹ் ஏன் பேரை சொன்னானு கேட்டாங்க. அல்லாஹு சம்மானி பிஹாதா, அல்லாஹ் என் பேரை சொல்லி ஏன்ட்ட ஓத சொன்னான். ஆமா, உங்க பேரை தான் சொன்னான். அந்த பூரிப்பு. ஏங்க, நம்ம அல்லாஹ்வை நினைக்கிறது சாதாரணம். எல் நீங்க நினைப்பீங்க, நான் நினைப்பேன், எல்லாரும் நினைப்பாங்க. அல்லாஹ் என்ன நினைச்சா அது எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ் என்னை நினைக்கிறான், என் பேரை நினைக்கிறான், என்னை சொல்றான் ஒரு இடத்துலன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா உங்களை மாதிரி, என்ன மாதிரி, இவரை மாதிரி, அவரை மாதிரி லட்சம் இல்ல, கோடி இல்ல, பல மில்லியன் அடியார்கள் அல்லாஹ்வுக்கு உண்டு. ஆனா நமக்கு யார் மட்டும் தான் உண்டு? அல்லாஹ் மட்டும் தான் உண்டு. அல்லாஹ்வை தாண்டி நமக்கு வேற யாரும் கிடையாது. அந்த ரப்பு நம் பேரை நினைக்கிறான், நம்மளை உச்சரிக்கிறான், நம்மளை நினைச்சு பார்க்கிறான். எவ்வளவு பெரிய வாக்கியம் அது. அதை நினைச்சு அழுதாங்க ஹஜ்ரத் உபை இப்னு கஅப். உங்க என்ன விஷயம்னா, ரசூலுல்லாஹ் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு ஓத சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனையோ சஹாபாக்கள் ஓத சொல்லி பெருமானா கேட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? ஓதி கேட்பதின் மூலமாக இறைவனின் அருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்பதாவது. பத்தாவது முக்கியமான விஷயம், இறை அருளை பெற்றுத் தரக்கூடிய பத்தாவது காரியம், அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய நிலைக்கு மனிதர்கள் தன்னை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமா அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி ஃபீ குல்லி யௌமின் சபஈன மர்ரா வ ஃபீ ரிவாயத்தின் மியத்த மர்ரா. ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்விடத்தில் எழுபது, இன்னொரு அறிவிப்பில் வந்திருக்கிறது நூறு முறை நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன். இஸ்திக்ஃபார் எதுக்கு? பாவத்தை போக்குறது மட்டுமா? கிடையாது. இஸ்திக்ஃபார் மூலமாக என் பாவங்கள் நீங்கினால் அந்த இடத்திலே இறைவன் அருள் வரும். பொதுவா ஒண்ணு விளங்கிக்கங்க, பாவம் அழுக்கு இருக்கிற இடத்திலே இறைவன் வந்து குடியமர மாட்டான். இறைவனை குடியமர்த்த வேண்டும் நம் உள்ளத்தில் என்றால் நம் உள்ளத்தின் கசடுகளை எல்லாம் நீக்க வேண்டும், அழுக்கை எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டும். அதை எப்படி சுத்தப்படுத்துவது? ரொம்ப எளிமையான முறை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னா. இஸ்திக்ஃபார் நீங்க செய்ய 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 உங்களுடைய கல்பு சுத்தமாகும். கல்பு சுத்தமானா அல்லாஹ் வந்து இறங்குவான். அல்லாஹ் இறங்கிட்டா உங்களுக்கு அருளோ அருள் தான், வாழ்க்கை முழுக்க அருள் தான். இந்த பத்து விஷயத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஹதீஸின் வாயிலாக, திருக்குரானின் வாயிலாக இறையருளை பெற்றுக் கொள்வதற்குரிய வழியாக அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். ரமலானில் முதல் பத்தில் மட்டும் ரஹ்மத்தை கொடு அல்லாஹ் என்று கேட்டுவிட்டு முடிக்கக்கூடிய விஷயம் அல்ல இறைவனின் அருள் என்பது. வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வின் அருளை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம்.